வாழ்நாளையெல்லாம் வீணாளா வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வாழ்நாளையெல்லாம் வீணாளா வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே அல்ல ஆண்டவர் இயேசுவண்டை, அல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த பரிசுத்தமான நாளின் காலை பொழுதுக்காக உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவனுடைய அன்பின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் காலை வாழ்த்துதல்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் தொடர்ச்சியாய் தியானித்து வருகிறபடி எழும்பி அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு போங்கள் என்று சொன்ன ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இஸ்ரவேலர்கள் புறப்பட்ட போது அவர்கள் பல கட்டமான உபத்திரவங்களை சந்தித்தார்கள். அதில் நேற்றைய தினத்தில் நான் சொன்னேன், தண்ணீர் இல்லாதபடி தாகத்தால் அவர்களுடைய நா வறண்டு போனது. அப்பொழுது அவர்கள் மோசேயினிடத்தில் முறுமுறுத்த போது கர்த்தர் மோசேயை கொண்டு கண்மலை அடித்து தண்ணீரை புறப்பட பண்ணி அவர்களுடைய தாகத்தை தீர்த்தார். அதற்கு பின்பு அவருடைய பிரயாணத்தில் நாம் பார்க்கும்போது தாகம் தீர்க்கப்பட்டது, இப்போ பசி வந்துவிட்டது. பசியினாலே அவர்கள் மோசேயினிடத்தில் முறுமுறுக்கிறார்கள், எங்களுக்கு அங்கே குமுட்டிக்காயும் வெள்ளப்பூடும் கிடைத்தது, இங்கேயோ அவைகள் இல்லை என்று சொல்லி. ஆண்டவர் அவருடைய முறுமுறுப்பின் சத்தத்தை கேட்டு மோசேயினிடத்தில் சொல்லுகிறார், ஜனங்களை ஆயத்தமாகி நாளை காலையில் அவருடைய வாசஸ்தலங்களை விட்டு வெளியே வர சொல் என்று சொல்லி பரலோகத்தின் தூதர்கள் உண்ணுகின்ற அந்த மன்னாவை அவர்களுக்கு தேவன் கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேல் இஸ்ரவேலர்கள் புசித்தது மன்னா.
அது தேனிட்ட பணியாரத்தை போல இருந்தது என்று அதன் சுவையை குறித்து வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எழுந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து புறப்படும் போது நமக்கு தாகம் மட்டுமல்ல, பசியும் உண்டாகலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வனாந்தரத்தில் பரிசுத்த ஆவியானவரால் கொண்டு போகப்பட்டு நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து அந்த உபவாசத்தின் முடிவு நாளான போது சாத்தான் நம்முடைய ஆண்டவரை சோதிப்பதற்காக வந்தான். அப்பொழுது அவன் சொல்லுகின்ற ஒரு காரியம், இந்த கல்லுகளை நீர் அப்பமாக மாற்றும், நீர் புசிக்கலாமே என்றும் சொன்னான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது எதை குறிக்கிறது என்றால், அவர் தேவகுமாரனாயிருந்தும் அவருக்கும் பசி உண்டாயிற்று என்பதை இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகின்றது. நாம் உலகத்தை விட்டு, பாவத்தை விட்டு நித்திய ஜீவ பயணத்தை தொடருகிற போது நமக்கும் பசி என்கின்ற ஒன்று வாட்டி வதைக்கும் சூழ்நிலைகள், இல்லாமை என்கின்ற ஒன்று வாட்டி வதைக்கின்ற ஒரு சூழ்நிலை, நெருக்கமான சில பாதைகள் நம்மை பசியடைய செய்து சோர்வடைய செய்து விடுவது இயற்கை. ஆனாலும் நமக்கு ஒரு நேசர் உண்டு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கல்லுகள்னால் மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தையினாலே நம்மை போஷிக்கக்கூடிய ஒரு தேவன். ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், என் வார்த்தையை உட்கொண்டு நீ பிழைக்கலாம். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி. இந்த காரியத்தை இஸ்ரவேலர்கள் அறியாதிருந்தார்கள். ஆனால் நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோம். தேவன் உங்களையும் என்னையும் பிழைப்பூட்டுவதற்கு வல்லவராக இருக்கிறார். ஆகவே என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று கவலைப்படாதிருங்கள் என்று சொன்ன ஆண்டவர், ஆகாயத்து பட்சிகளை போஷிக்கிற தேவன், களஞ்சியங்களும் அவைகளுக்கு இல்லை, அவைகளை உங்கள் பரமபிதா போஷிக்கிறார், உங்களையும் போஷிப்பார் என்று சொல்லி விசுவாசித்து அவரை பற்றி கொண்டு எழுந்து தொடர்ந்து நடப்போம். நம்மை பிரகாசம் அடைய செய்வதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த அதிகால வேளையில் அப்பா பசியோடு இஸ்ரவேலர்கள் மோசேயினிடத்தில் முறுமுறுத்த போது கர்த்தர் பரலோக தூதர்கள் உண்ணுகிற மன்னாவை அவர்களுக்கு கொடுத்தீரப்பா.
அவர்கள் உம்மை தொடர்ந்து வர வேண்டும், தொடர்ந்து அவருடைய பிரயாணம் தடைபடக்கூடாது என்பதற்காக புறப்பட்டவர்கள் இறுதி வரை பிரயாணப்பட வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு நீர் மன்னாவை ஆயத்தப்படுத்தி கொடுத்தீர். இன்றைக்கும் எங்களுக்காக ஆண்டவரே, சோர்ந்து போன எலியா போதும் என்று சொல்லும்போது அவனுக்கு இரட்டிப்பான போஜனத்தை கொண்டு வந்து கொடுப்பதற்கு தூதர்களுக்கு கட்டளையிட்டவர் எங்களுக்கும் அப்படியே கட்டளையிட வல்லவராக இருப்பதற்காக எங்களுடைய பசியாற்ற, எங்களுடைய நெருக்கங்கள் நீங்கள், எங்களுடைய உபத்திரவங்கள் நீங்கள் நீர் உதவி செய்கிறவராக இருக்கிறபடினாலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பசியடையாமல் தாகமடையாமல் ஆண்டவரே திருப்தி அடைந்து நிலைத்திருக்கும்படி செய்யும். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனை நிலைத்திருப்பான் என்று சொன்னீங்கப்பா. உம்மை நிலைத்திருக்கிற கிருபையும் அபிஷேகமும் எங்களுக்கு உண்டாகும்படி கெஞ்சுகிறோம், தாழ்த்துகிறோம், வறுமையாக்குகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் நம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையோட நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை தொடர்ந்து கேளுங்கள். கூடுமான வரைக்கும் உங்களுக்கு அறிமுகமான எல்லாருக்கும் இந்த வார்த்தைகளை அனுப்புங்கள். அவர்களும் இதை படித்து இதன் மூலமாய் தங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை, சமாதானத்தை, சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். God bless you. Amen.